Hello hello hello.
hello hello Hello, வாமா.
அப்புறம் வெட்டுக்காரே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சுகமா இருக்கேம்மா.
ஓ, சுகமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பார்த்தா தெரியுதுங்க.
ஆமா,
அப்புறம் மிருதங்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க. அப்புறம் ஆனனுக்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. தாரக்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க?
அங்கிட்டு பார்த்து பேசுமா பாவம்.
முகத்தை பார்த்து பேசணுமா?
ஆமா
சரி, பார்த்தா எப்படி இருக்கு? ஆத்தி, அதுக்குதான் நீங்க வேணுங்கிறது, அதுக்குதான் கோபி அண்ணன் வேணுங்கிறது.
ஆமா ஆமா,
ஏ அண்ணன் தங்கச்சி நல்லா இருக்கேன் கேட்கறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பா.
ஆமாங்க. அப்புறம் ஹாய் மச்சான், நீங்க எப்படி இருக்கீங்க? வந்து பேசுங்க, ஏன் உம்முன்னு உட்காந்துருக்கிறீங்க?
ஆமா
அப்புறம் மகிழ்ச்சி இருக்கிற மாமா நல்லா இருக்கீங்களா? பரவாயில்ல. அப்புறம் யூடியூப் இருக்கோண்ணே, உங்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ம் சரி போட்டோமாங்க. என்ன மணியண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமா,
என்ன கீழே குனிஞ்சு புது பண்டாட்டி நோண்டுற மாதிரியே நோண்டிக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம்? ஆமா, ஒரு புள்ள நிக்கிறேன்னா புள்ளைய பார்க்கணும், அதையே பார்க்கணும். எதை?
ஆமா,
முகத்தை. ஏய், மகத்தை பாரு, கல்யாணமே ஆகல, வீட்டுக்கார பத்தி கேட்கிறாங்க. அப்புறம் எல்லாம் தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். ஏன் இவ்வளவு பேர் இப்படி உட்காந்துருக்கீங்க? நெருக்கடி போல. பரவாயில்ல, போடுமாங்க. சின்ன சிறுக்க வந்தாலும் நாலு போட போட்டோமா போட மாட்டேங்கண்ணா.
ஆமாங்க, ஆமா.
போட்டுமா?
ஆ
கண்ணி வைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நதி, கற்கண்டு நீ கையில் வந்த கடிச்சு தும்ப நதி. கற்கண்டு நீ கையில் வந்த கடிச்சு தும்ப நதி. ஓடி போன நதி, காணாம போன நதி, உன்னை காணாம போனதில்லை. கண்ணி வைக்கும் நேரத்துல ஊரெல்லாம் பார்க்கிறபடி
ஆமா ஆமா ஆமா.
பார்த்துக்கலாம்.
ஆமா
சுமதி
ஆமையா.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. பிள்ளைய போட்டு ஆவாட்டாம.
இவரங்க மேடையில் டான்சராக வேண்டும் என்று நடிக்கும் மணவையைச் சேர்ந்த சுமதி அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை மலர் மாலை போற்றப்படுகிறது.
சுமதி சுமதி, நீ டான்ஸ் பத்திரகாளி நினைச்சு சாமி இறங்கிருச்சுமா.
எனக்கு பொன்னாடி பற்றி கௌரவப்படுத்த மாலைப்படி கௌரவப்படுத்த ஐயார்களுக்கு என் சார்பாக, என் நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா ஆமா ஆமா.
அழகானது
ஆமா ஆமா.
நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நாமாவே எதிரும் மையானது. என்ன உன்னதானே நினைச்சு போனது.
ஆனா பெரிய
ஆமா ஆமா.
பார்க்காத நேரத்துல நான் பார்த்து ரசிச்சேனடி.
ம்,
வீட்டுக்காரே, என்ன சத்தமெல்லாம் வேற மாதிரி இருக்கு, ஒரே இழுவ இழுத்துட்டு போகுது.
நல்லா இருக்கும். ஆமாங்க ஆமாங்க. அம்மா உன்னைய பார்த்ததுந்தேன்
அப்படியா? மேலே கீழையும் என்ன
ஏறுது இறங்குது மனசுமா, மூச்சு மூச்சு.
மூச்சு மூச்சுல இருந்து ஏறி இறங்குது.
ஆ ஆமா.
பரவாயில்லைங்க. சரி, இன்னொரு போட்டு போட்டுருமா?
போடலாமா?
ஒரு போட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு போட்டு போட்டுருமா?
ஆமா போட்டுறல, போடுறது.
நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நாங்க உள்ள இருக்க எல்லாத்தையும் எதுக்கு வந்திருக்கோம்?
ஆமா.
ஒவ்வொருத்தரா மாறி மாறி வந்து செய்வோம்யா தொழிலு.
எதம்மா? தொழிலு.
ஆமா, யோ, அவங்க டயத்துக்கு அவங்க வருவோம் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஆமா. ஆ
ஆமாங்க. என்ன சைஸு? ஓ அப்படியா?
ஆமா.
சரி வருமா?
ஆ நைவா ஆமாங்க.
சும்மா நைவா போட்டோமா போட மாட்டேங்கணும் வருமா?
ஆ
பாசமுள்ள பாட்டியரு பாத்துக்கட்டும் காவலரு ஆடே விளையாடே நாமேடே ஆகட்டுமா கூட உங்க கூட நாமால மாத்தட்டுமா?
மருதங்காரே, நான் வேணா இழுக்கட்டுமா?
வாமா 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 வாமா.
ரெடியா?
ரெடி.
நான் இழுக்கட்டுமா?
என்ன கொண்டு வந்திருக்கியா?
எதுக்கு?
கை வலிக்குதுமா, மணிக்கட்டோட வலிக்குது.
என்ன என்ன வேணும்?
விளக்கெண்ண.
வெள்ளக்கண்ணையா?
இல்லம்மா, விளக்கெண்ணெய் வேணாம், தேங்காய் எண்ணெய் வாட்டி கொண்டு வந்துரு.
சரி, எதுக்கு?
கொழுப்பு எடுத்து விட்டு இழுத்தோம்னு வச்சுக்க, நல்லா இருக்கும், சுளுக்கெல்லாம் போயிடும்.
சுளுக்குங்க. பரவாயில்லைங்க. மருதங்காருக்கு சுளுக்கா?
ஆமா, நான் சொல்லக்கூடாதுமா.
உனக்கு
எனக்கு நெஞ்சில சுளுக்கு இந்த சைடு
ஆமா, தள்ளி.
அப்புறம் கொட்டிக்காருக்கு சரி பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும்.
ஆமா, அப்போ
இழுத்து போடுறோமா?
என்ன
ஆமா ஏ ஆமா ஆமா பெக்கு பெக்கா மெரிட்டா.
சும்மா நைவா கட்டிங் கட்டிங்கா மெரிட்டா. ஆனா உங்களுக்கு அந்த கட்டிங் போடுற பழக்கம் உண்டா?
நாங்கெல்லாம் அது என்னன்னு கூட தெரியாதும்மா.
அப்படின்னு என்னன்னே தெரியாதா?
ஆமா.
ஐயா கட்டிங்னா நான் மிருதங்காரே, கட்டிங்னா என்னன்னு தெரியாதுங்களோ?
தாளக்காரருக்கும் தாளக்காரருக்கு ஆமா, தாளக்காரருக்கு தெரியுமா?
ரொம்ப பச்சை பிள்ளையா நீ? அப்படியா?
ஆமா.
பாத்தியா
போதையில கிடப்போமே, எங்கிட்டு போறது?
போனா ஒரே வாடையா இருக்கும்.
ஆமா
என்ன வாடை? அந்த வாடதே கட்டிங் வாடை.
ஆமா.
அப்படியா?
ஏ
அப்படியே இருங்கப்பா, போதும் எங்களுக்கு, அதுவே போதும்.
ஆமா.
கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே. கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே.
பெட்டிக்காரர ரெண்டு ஆட்டம் முடிஞ்சிருச்சு.
வாமா. ஆமா, நல்லா சலக்கு சலக்குன்னு வாங்க.
உங்க டாடி வந்துட்டா சலக்கு சலக்குனா மாமா இவர் சலக்கு சலக்குன்னு வர சொல்றாரு.
ஆமாம்மா. வாமா. ஆமா.
அவர் யாரு பேருமா?
வாமா.
உங்களை தாங்க.
அட வாமா.
அட உங்களை தாங்க.
அட முன்னதாம்மா வாமா.
பார்த்து சிரிக்கிறாங்க, ஆனா வெக்கப்படுறாங்களே, கூச்சப்படுற.
ஆமா, அவரை சொல்றியா என்னைய சொல்றியா? ஆ வாமா.
என்னதான் சொல்றேன். ஆமா அப்படியா?
ஆமா, சலக்கு சலக்குன்னு வா. ஆமா.
சரி, யாரும் வந்துருமா?
ஆ வாமா வாமா.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி. ஆமா, நான் கொட்டாங்குச்சிடி.
பெருசுமா பெருசுமா.
கையை ஒடிச்சு போடுவீங்க.
ஆ இல்லைம்மா, இல்லாதே பழக்க தோஷமாயி போச்சு.
என்ன கை விரல் இப்படி போகுது? அப்படியா?
ஆமா ஆமா.
மருதங்காரே, இவர் கை சரியில்லை, கை விரல் இப்படி ஒரு பொசிஷனா இப்படி போகுது.
இல்லம்மா, முத இருந்ததுக்கு ரொம்ப தொங்குதா பாசிமா.
ம். இந்த பாசி, இந்த பாசிய சொல்றீங்க.
அந்த கண்ணு போற அங்கேதான் போகுது.
பாசி ஒண்ணும் கிடையாது.
ஆ
புதுசா வாங்கி போடுறப்ப கரெக்டா இருக்கும், பச்சுன்னு அப்படியே தொங்காம இருக்கும்.
ஆமா ஆமா, போட போட லூஸ் ஆயிருது.
பாசியை வாங்கி டெய்லி போட போட லூஸ் ஆகுது. என்ன பண்ண முடியும்?
ஆமா
ஐயோ பாசிங்க.
ஆ ஆமா.
சரி, யார் வந்துட்டா? பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி. அட போனவே கழிக்கிற பவளகனாரி வந்து நின்று மாமனாரி அழகே அழகே என்ன மனதில் கனவுல கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கனவுல கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி.
சலக் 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 சலக். இல்லம்மா,
பச்சை பிள்ளை மூஞ்சி அழுத்திருக்கு. ஏயா என் முகத்தை பார்த்துமா அப்படி இருக்குது.
இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம். ஆமாம்மா, அதை பார்த்துதாம்மா 1.5 லட்ச ரூபா கடன்ல இருக்கேன்.
இத பாரியா. எதை எதை முகத்தை தானே பார்க்க சொன்னேன்.
நீ சொன்னியே. ஆமா, ஏன் பார்வை போற நான் தான் சொல்லல, கீழே தொங்குறதுக்கு அதுக்கு கீழே தான் பார்ப்பேன்.
இவர் எங்கேயோ பார்த்துட்டு என்ன காரணம்
என் பார்வை எப்படி?
அப்படியா? நீ எதை பார்ப்ப?
ஆமா ஆமா,
மருதங்காரே மருதங்காரே, உங்க டாடி வரலாமா? எப்படி இருக்கு போலயே. பரவாயில்ல. அடிக்க போட்டு என் பச்சை சிறைக்கு
இல்லை வேணாம். ஆமா ஆமா,
பா மட்டும் போரு. தயவு செய்து இந்த போங்கிற வார்த்தையை மட்டும் போ போ
வேணாம் வேணாம் வேணாம், நாளைக்கு போ, நாளைக்கு. ஆமா,
பயங்கிட்டு. அடிக்க போட்டு என் பச்சை சிறைக்கு நான் விழுந்த கண்டுக்கு என்ன போட்டுக்கிட்ட வடக்கு
ஆத்தாடி, நேத்து மாமானா,
ஆனா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு, ஆனா பெட்டிக்காரே மருதாங்காரே தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா வைக்கிறாரியா, நல்லா வைக்கிறாரியா.
நேத்து மாமான்னு சொன்னீல்ல. ஆமா, சொல்லி வெளியே தெரியாதம்மா. அப்பதாம்மா அதெல்லாம் நல்லா வைப்பாரு.
அண்ணே நீ தங்கச்சி, நமக்கு அறிவு இருக்கா? அதுக்கு அறிவு
இருக்குமா?
எதுக்குங்க எதுக்கு?
அது உனக்கு புரியாது.
மனசுக்கு தெரியாதா?
ஆமா
இது இது இதுக்கு
நம்ம அண்ணன் தங்கச்சி.
ஆடனு கேட்ட ஆடி போயிருமா?
ஆமா.
ராசாவோ நீ ராசாவோ நீ துடிக்குது அம்மா, துடிக்குது அம்மா, துடிக்குது அம்மா, துடிக்குது அம்மா. மச்சா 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 ஏ மச்சா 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 மச்சா. ராகோரி கோகிலே ராசாவோ நீயுமிலே ராகோரி கோகிலே ராசாவோ நீயுமிலே.